ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிஸியான ஒரு ரோடு, உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு கேட்டு. கேட்டை தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. எல்இடி ஸ்பாட் லைட் வந்து அழகாக போட்டிருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ, இங்கே மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீக்கில் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு சேஃப்டி கிரேட்டும் பண்ணியிருக்காங்க. த்ரீ ஃபேஸ் சிபியும் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் அழகாக ஒரு டிவி யூனிட்டு பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு போட்டே கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பதினாலு, இந்த சைடில் ஒரு பதினாறு அடி வருங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வித் மஸ்கிட்டோ நெட்டோட பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பற்றி சொல்லி ஆகணும். நல்லா அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு டிவி யூனிட் கபோர்டு தான். அதில் எல்லா வந்து ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் இருக்குங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு ஷோ கேஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே பூஜை ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு மயில் டிசைனில் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. கபோர்டும் வந்து எல்லாமே நல்லா வந்து அழகான ஒரு கபோர்ட் செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா இங்கே ஒரு டைனிங் ஏரியா மாதிரி வச்சுருக்கலாம். அதுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் பொசிஷனும் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஹால்லேருந்து இந்த சைடு வியூங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து மாடல் கிச்சன்லாம் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் டைப்பில் கவுண்டர் டாப் இருக்குது. இந்த சைடில் வந்து ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு எல்லாமே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இது கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து கிச்சன்லேருந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக்கும் நல்லா வந்து அழகாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டியும் நல்லா பெருசாகவே வந்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இது வந்து பெட்ரூம் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு அழகாக அந்த ரெஸ்ட் ரூம் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் தான். அந்த பெட்ரூமும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் போட்டிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து கவர் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து இருக்குங்க. சரி, இது படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அகலமான படிக்கட்டு, ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு படிக்கட்டு இருக்கும். இங்கே வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மாடியில் வந்தோடனே நல்லா ஒரு ஸ்டைலிஷான ஒரு கலர் காம்பினேஷனில் இங்கே வந்து வாஷிங் மிஷின் பொசிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி ஹால் மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு பெஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்லா ஒரு ஸ்டைலிஷான ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க வாலுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கபோர்டு வச்சு நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ரெண்டு கபோர்டு வச்சுருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இப்படியே வந்து அழகாக கபோர்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இது வந்து மஸ்கிட்டோ நெட்டோட அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாகவே இருக்காங்க. யூபிவிசியில் உங்களுக்கு வந்து இந்த விண்டோ வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சம் காற்று நல்லாவே வருங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டு இல்லை நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இதுதான் இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு டோர் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக தருவீங்க. ஒரு டோரை உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இதுவும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு இதுவும் இந்த சைடில் ஒரு கபோர்டும் டபுள் டோர் கபோர்டும் அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் தருவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி போகிறதுக்கு இந்த டோர் பண்ணியிருக்காங்க. வந்தீங்கன்னா பால்கனி நல்ல ஒரு road side balcony, elevation tiles இங்கேயும் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த சைடில் ஒரு வாஷிங் மிஷினும் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு five hundred metres Christian school இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்குங்க, அதை செக் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு தேடுறவங்க இருப்பாங்க. Fifty to sixty, sixty to seventy, seventy to எயிட்டின்ட்டு budget வைஸில் உங்களுக்கு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதுவும் செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சின்ன சின்ன தகவல் சென்டரில் சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு தெரியாம போயிடுங்க. அதனால எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற சின்ன சின்ன தகவல் தெரிய வருங்க. நம்ம பண்றது எல்லாமே டைரக்டான ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜும் இல்லை. அதனால தாராளமா ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட்டை சீக்கிரம் வந்து பாருங்க.